Smart farmer Tamil நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு வீடியோல என்ன பார்க்க போறோம்னா, ஒரு சூப்பரான ஒரு ஆட்டு தொட்டியோட விற்பனை மற்றும் செய்முறையை தான் பார்க்க போறோம். இந்த ஆட்டு தொட்டி ரெண்டு டைப்ல வந்து ஆட்டு தொட்டி செய்யறாங்க. ஒன்னு துருப்பிடிக்காத எஸ்எஸ் மெட்டீரியலையும், ஒன்னு பிளாஸ்டிக் கலந்த ஃபைபர் மெட்டீரியலையும் ஆட்டு தொட்டி அமைக்கிறாங்க. இந்த தொட்டி எப்படி செய்யறாங்க, இது எப்படி விற்பனை வாய்ப்பு பண்றாங்க, இதோட அட்வான்டேஜ் என்ன என்பதை முழு தகவலுடன் வீடியோல பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ள போலாம்.
வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், அப்போ தான் ஒரு நல்ல தெளிவான புரிதல் இருக்கும். நம்ம ஃபேக்ட்ரியில் ஆட்டு தொட்டி ரெண்டு டைப்பில் பண்ணுறோம். ஒன்று துரு பிடிக்காத எஸ்எஸ் மெட்டீரியல்லையும், ஒன்று குவாலிட்டியான ஃபைபர் பிளாஸ்டிக் மெட்டீரியல்லையும் நான் ஆட்டு தொட்டியை பண்ணுறோம். ஆனால் ரெண்டுக்குமே பார்த்தீங்கன்னா ஸ்டாண்ட் என்பது ஒரு காமனாக இருக்கிறனால டன்னு கணக்கில் ஸ்டாண்டை நம்ம பர்ச்சேஸ் பண்ணி நம்ம ஃபேக்ட்ரி கொண்டு வந்து அதில் என்ன பிசு இருந்தாலும் கரெக்டான சைஸில் கட் பண்ணி ஆட்டு தொட்டியை மேக் பண்ணுறோம். இந்த ஆட்டு தொட்டி மேக் பண்ணுற ஸ்டாண்டில் அதிக அளவு கவனத்தை செலுத்துகிறோம். ஆடுகள் மண்டையை விட்டு சாப்பிடும்போது அதை மண்டைகளை அறுக்காமல் இருக்கிறதுக்கும் உரசாமல் இருக்கிறதுக்கும் பத்து இன்ச்சு ராடில் குவாலிட்டியான கம்பியை கொண்டு நைஸாக ரெடி பண்ணுறோம். அப்படி ரெடி பண்ணுற அந்த ஸ்டாண்டை வந்து டபுள் கோட்டிங் பெயிண்ட் கொடுக்குறோம். மழையிலையும் வெயிலையும் தாங்கக்கூடிய அளவில், அதிக அளவு உழைக்கக்கூடிய அளவிலும், வேகமாக துரு பிடிக்காமல் இருக்கிறதுக்கும் டபுள் கோட் பெயிண்ட் கொடுக்குறோம். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நம்ம ஆட்டு தொட்டிக்கான எஸ்எஸ் மெட்டீரியலில் ரோல் கணக்கில் பர்ச்சேஸ் பண்ணி இருபத்தி ஆறு ஜிஎஸ்எம் நானூற்றி முப்பது கிரேடில் வந்து நம்ம ஆட்டு தொட்டியை அந்த இது எஸ்எஸ் மெட்டீரியலை ரெடி பண்ணுறோம். அப்படி ரெடி பண்ண எஸ்எஸ் மெட்டீரியலில் நம்ம சுற்றி பீடிங் பண்ணுறதுக்காண்டி, கம்பி பீடிங் பண்ணுறதுக்காண்டி நம்ம ஃபேக்ட்ரியில் கொண்டு வந்து சுற்றி கம்பி பீடிங் பண்ணுறோம். அந்த பீடிங் ஏன் பண்ணுறோம்னா தொட்டி வந்து நகலாமல் இருக்கிறதுக்கும் அந்த we shape வந்து விரியாமல் இருக்கிறதுக்கும் பயன்படும். அப்படி கொண்டு வந்து ரெடி பண்ண தொட்டியை வந்து நம்ம ஸ்டாண்டில் ஃபிட் பண்ணுறோம். ஸ்டாண்டில் ஃபிட் பண்ணுறப்ப அது கொஞ்சம் கூட நகராமல் இருக்கிறதுக்கும், ஆடுகள் தலையை விட்டு சாப்பிட்றப்ப லேசாக கூட லூஸ் விடாமல் இருக்கிறதுக்கும், தொட்டிகளை வந்து விழாமல் இருக்கிறதுக்கும் சுத் நம்ம வந்து அந்த யூ ஷேப்பில் வந்து கீழே காடி கொடுக்குறோம். அந்த காடி கொடுக்குறனால தொட்டிகள் கொஞ்சம் கூட அசைவு இருக்காது. அப்படி ரெடி பண்ண தொட்டிகள் வந்து பார்த்திங்கன்னா நம்ம தயார் நிலையில் கஸ்டமர் கொடுக்குறதுக்கு வச்சுருக்கோம். ஆட்டு தொட்டி பயன்படுத்துவதால் தீவன வேஸ்டேஜை குறைக்கலாம், சுத்தமான தவிடு தண்ணியை கொடுக்கலாம், ஆடுகளுக்கு ஏற்படும் நோய் தொற்றிலிருந்து பெருமளவும் நோயை குறைக்கலாம், நேரமும் மிச்சப்படுத்தலாம். நம்ம தொட்டியில் துரு பிடிக்கிற பிரச்சனை, பாசம் பிடிக்கிற பிரச்சனையும் எதுவும் இருக்காது. இதே மாதிரி தொட்டி பார்த்திங்கன்னா நாலு அடி, ஆறு அடி, எட்டு அடின்னு உங்களுக்கு ஏற்ற நீளத்திலையும் ஒன்று புள்ளி ரெண்டு அடி அகலத்திலையும் நம்ம தொட்டியை அமைச்சு கொடுக்குறோம். எம்எஸ்எஸ் டிரான்ஸ்போர்ட் மூலமாகவும் விஎல்ஆர் டிரான்ஸ்போர்ட் மூலமாகவும் இந்தியா முழுவதும் நம்ம தொட்டியை டிரான்ஸ்போர்ட் பண்ணுறோம். நீங்கள் ஆர்டர் பண்ண இருபத்தி நாலு மணி நேரத்தில் தொட்டியை டிரான்ஸ்போர்ட்டுக்கு அனுப்பிடுறோம். தொட்டியை நாங்களே உற்பத்தி பண்ணுறதால குறைஞ்ச விலைக்கு நிறைந்த தரத்தோட மக்களுக்கு கொடுக்க முடியும். பிளாஸ்டிக் தொட்டி ரெடிமேட்டாகவே வந்துடுறதால நம்ம தொட்டியோட சைஸ் பார்த்திங்கன்னா மூணு புள்ளி அஞ்சு, மூன்றரை அடி, ஏழு அடி, பத்தரை அடி நீளம்னு இருக்கும். அகலம்னு பார்த்தீங்கன்னா ஒன்று புள்ளி ஒன்று சைஸில் தொட்டி இருக்கும். தொட்டிக்கு கீழே வந்து அந்த காடி யூ காடி வராதனால ஃபோட்டபிள் டைப்பு நம்ம கொடுத்துருக்கோம். தொட்டியையும் ஸ்டாண்டையும் தனித்தனியாக கழட்டிக்கலாம், தனித்தனியாக மாட்டிக்கலாம். அதே போக பார்த்திங்கன்னா வாட்டர் வெளியேறதுக்காண்டி வாட்டர் நிப்பிலும் நம்ம இன்ஸ்டாலேஷன் பண்ணி கொடுத்துட்றோம் தொட்டிக்கு.
நம்ம செய்கிற தொட்டிகளுக்கு ஒன் இயர் வாரண்டியும் உண்டு. அதே மாதிரி டிரான்ஸ்போர்ட்டில் அனுப்புகிறப்ப எதாவது டேமேஜ் ஆனால் உடனடியாக நாங்கள் தொட்டியை மாற்றி கொடுத்துட்றோம். எங்களோட தரமும் பொருளும் உங்களுக்கு பிடிச்சிருந்தா கீழே உள்ள காண்டாக்ட் நம்பருக்கு கால் பண்ணுங்கள். உங்களோட தொட்டி உங்களை தேடி உடனுக்குடன் வரும். நம்ம தொட்டி ஆடுகளுக்காகவே மிக நேர்த்தியாக உருவாக்கப்படுவதால் உங்களுக்கு ரொம்ப பயனுள்ளதாக இருக்கும்.
வீடியோ பார்த்துருப்பீங்க, உங்களுக்கு ஒரு நல்ல புரிதலாக இருக்கும்னு நம்புகிறோம். இது போன்ற பயனுள்ள தகவலுடன் அடுத்த விற்பனை வாய்ப்பில் உங்கள் வீடியோவில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.